அடுத்ததாக ஃபாதர் சகாயராஜ் அவர்கள்.
அன்பு உறவுகளுக்கு எனது இனிய மாலை வணக்கம். என்னுடைய அன்பு அண்ணனுக்கும் அக்கா சீதாலட்சுமிக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் பதிவு செய்கிறேன். அன்பிற்குரியவர்களே, கடந்த சில நாட்களாக ஈவேரா அவர்களினுடைய பொய் பிம்பமானது உடைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த தமிழர் நாட்டில். இந்த ஈவேரா யார், என்ன, இவருக்கு ஏன் இவ்வளவு பெரிய பிம்பம், இது எல்லாத்தையுமே உடைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பெண் உரிமையை கொண்டு வந்தவர் இவர்தான் என்ற ஒரு பிம்பம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாலடியார்ல ஒரு பாட்டு இருக்கிறது. குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு என்று பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்பாக பாடப்பட்ட பாடல் அது. ஒரு பெண்ணிற்கான அழகு அவள் வைத்திருக்கிற சிகை அலங்காரத்திலோ உடை அலங்காரத்திலோ அல்லது மஞ்சள் பூசி வருகின்ற அலங்காரத்திலோ இல்லை, மாறாக அவள் கற்ற கல்வியிலே இருக்கிறது அவளுடைய அழகு என்று இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பண்ண நாலடியாரில் இருக்கிறார். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ராஜராஜ சோழன் வைத்திருந்தார் கல்வி கற்ற பெண்களுக்கான அமைப்பு, அதிகாரிச்சிகள் அமைப்பு. இந்த மண்ணில் பெண்களுக்கான சமத்துவம், பெண் உரிமை என்பது எங்களுடைய ரத்தத்திலேயே இருக்கிறது. இதை எங்களுக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டிற்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை இந்த மண்ணில் விதைக்கப்பட்டது எப்போது? அதை கொண்டு வந்தவை எந்த ஆட்சியாளன் என்பதை யோசிச்சு பார்க்கணும். அது தமிழன் ரத்தத்தில் இல்ல. தமிழர்கள் பெண்களை எல்லா உயிர்களையும் நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கின்ற ஒரு மாபெரும் மனப்பக்குவத்தை பெற்றவர்களாகத்தான் இருந்தார்கள். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லுகின்ற ஒரு மாபெரும் மனப்பக்குவத்தை பெற்றவர்களாக இருந்தார்கள். ஒருவர் ஒரு வார்த்தையை சொன்னார்னா அவர் ஏன் அந்த வார்த்தையை சொல்றாரு அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அப்படின்னு சொன்னா அவர் செய்யக்கூடிய தொழில் என்ன, அவருடைய பின்புலம் என்ன, ஏன் அவர் அதை பேசுறாரு அப்படின்றத பார்க்கணும். பெண்களுக்கான உயர்வான சிந்தனை இருந்த இந்த நாட்டுல ஒருவர் பெண் உரிமை பேசினார் என்று சொல்லுகிறார்கள். அவர் என்ன தொழில் செஞ்சிட்டு இருந்தாரு, எதனால அவர் அதை பேசினாரு அப்படின்னு ரெண்டையும் ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா அவர் எதுக்காக அதை பேசினார் ரொம்ப தெளிவா தெரியும்.
பெண்ணுரிமை பேசினால் சொல்றவங்க என்ன தொழில் செஞ்சாருன்னு தெரிஞ்சுக்கணும்னா ஐயா சீரைமேந்தருடைய அவருடைய வரலாறை பாருங்க, அவர் என்ன பேசினாருன்னு பாருங்க. பாத்தீங்கன்னாக்க இவர் பேசின, அதுக்கடுத்து இவர் பேசிய பெண்ணுரிமை சிந்தனைகளை எடுத்து ஒப்பிட்டு பாருங்க. இவர் செய்த தொழிலுக்கும் இவர் பேசிய பெண்ணுரிமை கருத்துக்களை ஒப்பிட்டு பார்த்தோம்னாக்க இவர் பேசியது எதற்காக அப்படின்றது நமக்கு வந்து புரிய வரும். அன்பு உறவுகளே, பெண் உரிமை அப்படின்றத வந்து நம்முடைய மண்ணிலேயே இருக்கிறது. பெண்களுக்கு அந்த காலத்திலேயே இருந்து கல்வி கொடுத்த ஒரு மாபெரும் மரபு நம்முடைய தமிழ் மரபிலே இருக்கிறது. அடுத்து விடுதலை, சாதிய மறுப்பு, இதெல்லாம் இவற்றை இருந்தது என்று சொல்லுகிறார்கள். எவன் ஒருவனுக்கு சிந்தனையில் இன்னொருவனை பிறப்பின் அடிப்படையில் தாழ்வாக பார்க்கிறானோ அல்லது பிறப்பின் அடிப்படையில் ஒருவனை உயர்வாக பார்க்கிறானோ இவன் வந்து அடிப்படையிலேயே ஒரு மனநோயாளி என்பதை புரிந்து கொள்ளணும். இவர் பேசுகிற போது கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், நம்மை விட தாழ்ந்த சாதியினர், பார்ப்பனர்கள், இவர்கள் எல்லாம் எதிரிகள் என்று பேசுகிறார். பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு பாராட்டுகிற ஒருவன் எப்படி பெரியாராக இருக்க முடியும்? அவர் பெரியார் பெரியார்ன்றாங்க, யாரை விட அவர் பெரியார்? யோசிச்சுதான் பார்க்கணும். யாரை விட அவர் பெரியார்? இது வள்ளுவரை விட அவர் பெரியார் ஆயிட்டாரா? இவருக்கு இவருக்கு நூத்தி முப்பத்தி மூணு அடி இருக்குன்னு சொல்லிட்டு நூத்தி முப்பத்தி ஆறு அடியில செலவைக்கணும்னு பேசிட்டு இருந்தாங்க. அன்பு உறவுகளே, நமக்கென்று ஒரு மரபு இருக்கிறது, தமிழனுக்கு என்று ஒரு குணம் இருக்கிறது. அந்த குணம் எல்லா மனிதனையும் எல்லா விதத்திலும் ஒரு சமமானவனாக, ஒரு சமதர்ம சமூகமாக பார்க்கின்ற ஒரு மனப்பக்குவத்தை படைத்ததாக இருக்கிறது. இந்த மண்ணில் ஒரு பிறப்பின் அடிப்படையிலோ வேறு எந்த ஒரு அடிப்படையிலோ வேறுபாடு கற்பிக்கின்ற கற்பித்த ஒரு மனப்பக்குவத்தை கொண்டிருந்தவர்கள் இந்த மண்ணிற்கு வந்த ஆட்சியாளர்கள் தானே தவிர இந்த மண்ணிலே பிறந்து வளர்ந்து இந்த மண்ணை ஆண்ட ராஜராஜ சோழன் போன்ற சேர சோழ பாண்டியர்கள் அல்ல. இவர்கள் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு வாழ முனைந்தவர்கள் தான். என்றைக்கு இந்த மண்ணிலே பிரிதொரு மொழியாளர்களுடைய ஆட்சி வந்ததோ அதுக்கு பின்னாடி தான் எல்லாமே மாறி இருக்கு. இந்த வரலாறு இன்றைக்கு மாற்றப்பட்டு வேறு விதமாக திரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பிம்பங்கள் இன்றைக்கு உடைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. ஒரு ஒரு ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொன்னா நல்ல அரசியல் அவரிடம் இருக்கிறதா என்பதை பார்த்து வாக்களிக்கணும். காசு கொடுக்கிறானான்னு பார்த்து வாக்களிக்க கூடாது. அவரிடம் நல்ல அரசியல் இருக்கிறதா, அவர் பேசுகிற தத்துவம் என்ன, அது இந்த மண்ணிற்கான தத்துவமா, இந்த மண் வளத்தை காக்கக்கூடிய தத்துவமா, இந்த பெண்ணினுடைய சமத்துவத்தை போற்றுகிற ஒரு தத்துவமா, இதையெல்லாம் பார்க்கணும். எல்லாத்தையும் பார்த்து நாம் செயல்படணும். இந்த மலைகளையும் மணல் வளத்தையும் இயற்கை வளங்களையும் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாளனை கொண்டு வந்து ஆட்சியில உட்கார வச்சோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய சந்ததிகள் அது எப்படி வாழ முடியும்? அவர்களுக்கான இந்த இடத்துல நாம எப்படி வந்து அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு தேசத்தை விட்டு செல்ல முடியும்? இதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். யோசித்து பார்த்து நாம் வாக்கு செலுத்தணும். ஏதோ காசு கொடுத்தான்னு ஓட்டு போட்டு போயிருவோம். அவன் செய்யக்கூடிய வேலை என்ன?
அவன் நம்முடைய நாட்டிற்கு, எதிர்கால தலைமுறையினருக்கு ஒரு நல்ல நாட்டை அவன் விடு விட்டு வைக்கிறானா? கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் இருந்த இயற்கை வளம் இன்றைக்கு நம்முடைய நாட்டில் இருக்கிறதா? யோசிச்சு பார்க்கணும். ஆத்துல மணலை காணோம். ஆத்துல மணல் இல்லைன்னா நிலத்தடி நீர் போய்கிட்டே இருக்கும். அடுத்து வரக்கூடிய தலைமுறை எப்படி வந்து வேளாண்மை செய்து வாழ்வான்? யோசிச்சு பார்க்கணும். நம்முடைய என்ன, எதற்காக வாக்களிக்கிறோம்? ஓட்டு போடுறதுன்றது அப்படியே சாதாரண ஒரு இதா? நம்முடைய இறையாண்மையை இன்னொரு இடத்துல ஒப்படைத்து அவரை சட்டமன்றத்திற்கு அனுப்புகிறோம். நிலத்தையும் அவருடைய வளத்தையும் எதிர்கால சந்ததிக்காக பாதுகாக்கின்ற ஒரு கட்சியாக இந்த கட்சி இருக்க முனைகிறது. சமத்துவத்தை பேணுகிற ஒரு கட்சியாக இது இருக்க முனைகிறது. இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய வாக்குகளை செலுத்த உங்களை அன்போடு வேண்டுகிறேன். Naam Tamilar கட்சிக்கு வாக்கு செலுத்தி அக்காவை வெற்றி பெற செய்து நல்ல ஒரு அரசியலுக்கு ஒரு முன்னுதாரணத்தை நீங்கள் தர வேண்டும் என உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி. அனைவருக்கும் நன்றி.
அடுத்ததாக பேராயர் சாம் யேசுதாஸ் அவர்கள்.